அன்பு சொந்தங்களுக்கும் அழகான நட்புக்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த சித்திரை திருவிழாவில் மதுரைக்கு நாங்கள் பயணமாக போயிருந்தோம். போன இடத்துல திருவிழாங்கிறது எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி இரண்டாம் நாள் திருவிழா. நான்கு மாட வீதிகளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோலாகலமாக காட்சி தந்தார். ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த காட்சியை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், இங்கே அந்த மாட வீதியில் புல் குழந்தைங்க எல்லாருமே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மீனாட்சி வேஷம். அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், மதுரை வீரர் சாமி அவரும் கோச்சிக்கிட்டு நின்னார். நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி வேஷம் போட்டிருந்தாங்க. பார்க்கவே ரம்மியமாக இருந்துச்சு. அதே மாதிரி பெரியவர் ஒருத்தர் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேஷம் போட்டு குழந்தைங்ககிட்ட அவராகவே வந்து ஆசீர்வாதம் பண்ணார். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், அதையும் பார்த்து ரசிச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், இங்கே பாருங்கள், கோயில்கள் திருவிழாக்கள் அப்படின்னாவே இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் தான் நமக்கு கண்டிப்பாக கண்ணில் தென்படும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருளை பார்த்த உடனே நான் அதை வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், மினி இட்லி, அதுவும் அலுமினியத்தில் இருந்தது. எனக்கு அதிசயமாக இருந்தது. பார்க்கல பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சுங்க. ஆனால் விலை தான் அவர் கொஞ்சம் ஜாஸ்தி சொன்னார். இருந்தாலும் அந்த விலை ஒர்த்தா இல்லையா எனக்கு தெரியல. கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். நானூறுரூவா சொல்கிறாருங்க அந்த செட்டு. அதே மாதிரி இன்னொரு பாட்டு குட்டி இட்லி, இது மினி இட்லி, அந்த குட்டி இட்லி, இந்த ரெண்டு பாத்தும் அங்கே ரொம்ப அழகாக சூப்பராக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி அங்கே இந்த திருவிழா நேரத்தில் போனீங்களா, நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஜாமான்லாம் இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒருத்தர் அழகாக அந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தார். அவங்களும் வீடியோவுக்காக எங்களுக்கு எடுத்துக்க சொன்னாங்க. இங்கே வந்து இந்த சவ் மிட்டாய் யார் பார்த்துருக்கீங்க? இந்த ஜவ் மிட்டாய் நிறைய பேர்த்துக்கு இது ஞாபகம் இருக்கும். வாட்ச் மாதிரி கட்டி கையில் கொடுப்பாரு பாருங்கள். சின்ன வயசில் நாங்கள் சாப்பிட்ட ஞாபகம் வந்துருச்சு. அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் அதையும் நான் உங்களுக்கு போடுறேன். குழந்தைங்களுக்கு பிடிச்ச இந்த பலூன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கூட்டம் அலைமோதி கொண்டு இருக்கும் இந்த தருணத்தில் இந்த பக்கம் பாருங்கள், ஜவ் மிட்டாய். இது யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. நானும் இப்போ தான் நான் பார்க்குறேன். ரொம்ப வருஷம் கழித்து நான் பார்க்குறேன். கடைசியாக நாங்கள் கோழி சோடாவோட இந்த மூ வீடியோவை முடிச்சுக்கிறோம். ஜகர்தண்டா பிடிக்க எனக்கு நேரம் இல்லை, அவ்வளவு கூட்டம். மீண்டும் அனைத்து கனவுகளும் இந்த ஆண்டில் நனவாகிட இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.